கம்பெனி லெக்கின் தான். லெக்கின் எல்லாமே நம்மகிட்ட உங்களுக்கு இதுலேருந்து 20% டிஸ்கவுண்ட் வரும். அதாவது எப்படின்னா 390 ரூபா போட்டிருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு ஆஃபர் பீஸ் தான். ஆஃபர் பண்ணி தான் தரோம் எல்லாத்துக்குமே. அதே பட்டேலியா, ஸ்ட்ரைட் பேண்ட்டு, கேதரிங் பேண்ட்டு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். பாவாடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் போட்டு நாங்கள் வந்து 110 ரூபாய்க்கு தரோங்க. டெஜனாக வாங்குறவங்களுக்கு சிங்கிள் பீஸ் வாங்கினா 160 ரூபாங்க. டெஜனாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து 110 ரூபா ரேட்டு தாங்க வரும். சாயம் போகாது. ரெண்டாவது நாங்களே தைச்சி மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோம். ஓவர்லாக் உள்ளே ஃபுல்லாக போட்டிருக்கோம். அது நல்ல குவாலிட்டி வேணுனாலும் தனியாக இருக்குங்க. அதே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஹோல்சேலாக வாங்கும்போது ரொம்ப சீப்பாக கிடைக்கும். 160 ரூபா தான் வரும். 240 ரூபா விற்கிறாங்க. நாங்கள் 160 ரூபாய்க்கு தாங்க தரோம். நிறைய குவாலிட்டி, கலரு எல்லாமே இருக்குது. எல்லா சைஸும் இருக்குது. 6 part, 7 part, 8 part, 9 part வரைக்கும் இருக்குங்க பாவாடை. நைட்டி அதே மாதிரி குவாலிட்டியாக இருக்குங்க. நைட்டி வந்து ஸ்டார்டிங்கு உங்களுக்கு டஜன் கணக்கில் எடுக்கும்போது நைட்டி வந்து 150 ரூபாய் தாங்க வரும். எல்லா சைஸுமே வரும். 150 ரூபாய்க்கு உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்கும். XXL, XXL, XL இந்த மாதிரி எல்லா சைஸும் கிடைக்கும். குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே ஹோல்சேலாக பண்ணுறோம். நாங்களே நம்ம தைக்கிறது எல்லாமே வந்து ஹோல்சேலாக நம்ம கொடுக்கறனால ரொம்ப சீப்பாக இருக்கும். ரெகுலராக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது பாருங்க, ரொம்ப சீப் உங்களுக்கு 250 தாங்க. வெளியில் நீங்கள் இதெல்லாம் வாங்கினா 500 ரூபாய்க்கு மேலே வரும். நம்மகிட்ட வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அது நம்ம ஹோல்சேலாக கொடுக்கறனால உங்களுக்கு ரொம்ப சீப்பாக இருக்கும். மெட்டீரியல் நல்லாயிருக்கும். 300 தான் வருங்க. காட்டன் கவுனுங்க. இதெல்லாம் கல்கத்தாலேருந்து வருது. நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வாங்கிக்க ரொம்ப சீப்பு. உங்களுக்கு 110 ரூபா, 120 ரூபாய்க்கு ரொம்ப சீப்பாக டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு காட்டன், பியூர் காட்டனு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது 110 ரூபா, 120 ரூபா அவ்வளோதாங்க வரும். ரொம்ப சீப்பு. மற்ற இடத்துல 200 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. நம்ம அப்படி இல்லைங்க. ரெகுலராக 30 வருஷமாக வச்சுருக்கனால சீப்பாக தாங்க தரோம். இது 400 ரூபா தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா தாங்க வரும். ஷார்டின் கிளாத்து உங்களுக்கு ரொம்ப சீப்பாக தான் வரும். நல்லாயிருக்கும். எது ஃபேடாக வருதோ இல்லை குத்துறதோ அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். ரெடிமேட் ப்ளவுஸு எப்பயுமே நம்மளே தயார் பண்ணுறோங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு 150 ரூபாயிலேருந்து இருக்குங்க. உங்களுக்கு ஒரு 350 ரூபாய் தாங்க வரும். நீங்கள் டைலர் கூலியே 350 ரூபா கொடுக்கணும். எங்கிட்ட ஸ்டிச்சிங் பண்ணி டிசைன் ஒர்க்கே 300 ரூபா தாங்க. வெறும் 150 ரூபா தாங்க. நல்லாயிருக்கும். எல்லா சைஸும் இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஏன்னா நாங்களே தைச்சி தரதுனால ரொம்ப சீப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். பாருங்க, ஷார்டின் கிளாத்தில் வரும். ஆக்சுவலாக எல்லா மெட்டீரியலுமே இருக்குங்க. நீங்கள் எது வேணுமாலும் இல்லை ஆர்டர் கொடுத்தாலும் ஆர்டர் ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சைஸ் வேணுங்க, இந்த கலர் வேணும்னா நாங்கள் ரெடி பண்ணி தருவோங்க. 200 தாங்க ப்ளவுஸ். தைச்சி உங்களுக்கு ஒர்க்கோடவே இருக்குது. பட்டு ப்ளவுஸு உங்களுக்கு வெறும் 250 ரூபாய் தான்.